தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உடன்படிக்கையின் காரணரே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை அரவணைக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பை சுமந்த பிள்ளைகளாய், உம்முடைய ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய், உள்வாங்குகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. உம்முடைய இரக்கமும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதற்காய் நன்றி. பாதுகாப்பதற்காய், பராமரிப்பதற்காய் நன்றி. அரவணைத்துக் கொள்கிறீரே, நன்றி. ஆறுதல் படுத்துகிறீரே, நன்றி. தேற்றுகிறீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இரவை பாதுகாக்க ஒப்பு கொடுக்கிறோம். இரவை நீர் அரவணைத்துக் கொள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இரவிலே உம்முடைய அன்பு எங்களோடு இருப்பதாக, உம்முடைய ஆற்றல் எங்களோடு இருப்பதாக, உம்முடைய வல்லமை எங்களோடு இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே உயர்த்துவீராக. இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் எல்லா நிலையிலும் கரம் பிடித்து நிலைநிறுத்துவீராக. கவலைகள், வேதனைகள், வித்தியாசமான பற்றுகள் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே இந்த இரவிலே நீக்கப்படுவதாக. மன நிறைவு, மன சந்தோஷம், மன ஆறுதலும் தேறுதலும் எங்களுக்கு கிடைப்பதாக. நிம்மதியாய் உறங்கி ஆசீர்வாதமான கனவுகளோடு உம்மை தேடுகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.